யோ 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 ஒன்னு கண்ணா கட்டுவேன்.
சகாதேவா, என்ன பிடித்து கட்டுவாயா? டேய், அதை எத்தனை பேரை கட்டினாய்? சகாதேவா, சகாதேவா, எவரவர் தலையை நீ வெட்டினாய்? என்ன கட்ட உந்தனாகுமோதானே.
தனியா வச்சு
காமாட்சிய கொண்டு
இது வரலும்
நீ எத்தனை பேரை கட்டன, எவர் எவர் தலைய வெட்டன, உம்மா காமாட்சி பேசுறிய, செத்த புடுங்கடா பாப்போம், கட்டுறா பாப்போம்.
கட்டண வெட்டண பாதிரியா பாக்க கட்டுறா பாக்க.
உக்கால ஓடி என் மாமன, என் மாமனதே
யோ நான் கட்டியா உன்னை கட்டுவேன். ஏய், உனக்கு எவ்வளவு தெரியுமோ? நீ மகாதேவனா சகாதேவா? இது எங்க அண்ணன் எங்க மனைவி பாஞ்சாலி இல்ல. உனக்கு என்ன போற எனக்கு தெரியும்.
சரி, என்ன பண்றது?
நான் கட்டுவோம்.
தருமை அமைச்சான் பீமா, அர்ஜுன, நகுல, என் தங்கச்சி, இவங்க அழுகுறாங்க வந்துடுறாங்க.
ஆண்டவன்
உன் திமிரு ஒரு சின்ன சும்மா ஒரு கிச்சான் பையனி. சரி, இதையும் ஒரு வார்த்தை கேட்போம், கடல்லையும் கால் பங்கு போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டா என்ன கட்சியாது?
கேட்கும் போட்டு வைக்கும்
ஏய் ஒக்கால ஓடி.
நாராயணா கோவிந்தா. தூது ஒண்ணு, துயில் அம்மனுடைய துயில் வஸ்திராபங்கம் ஒண்ணு, வஸ்திராபங்கத்துல காந்தாரி ஆடுவேன்.
சரி,
5 பேரும் ஒருத்தி தான் என் பிள்ளையும் துச்சாரணம் ஒருத்தி தான். அவங்க இவங்க அந்த 5 பேர்கிட்ட வாழத்தோட இவன்கிட்ட வாயின்னு சொல்லிட்டு வெளியே காந்தாரி பிடிச்சி வெளியே தள்ளி ஆகணும்.
ஆமா
அப்பெல்லாம் ஓன்னு அழுவேன் நான்.
சரிதான்.
ஓராம கொடுமை செய்ய முடியாத வேஷம் மாமியா, நான் ஓன்னு அழுவேன் அந்த அம்மா காலில் உண்டு.
சரி,
அது ஒரு வேஷம் ஒண்ணு. இந்த பகடை ஆடுறோம் பாரு, அது ஒண்ணு.
ஆமா
அல்ல நான் ஆட மாட்டேன் ஆட மாட்டேன்ட்டான். அந்த அம்மா காலில் போய் விழுந்து கும்பிட்டு
சரி,
ஏதோ இந்த வகுறு படிக்க நான் சரி அம்மான்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட அழுதுட்டு வந்து ஆடினேன். 5 வருஷம் வீட்டுல தங்கலை போய் என் புள்ள பொண்டாட்டிட்டு இது கிளம்பிட்டேன்.
சரிதான்.
இது ஒண்ணு. பகவானே பிடிச்சி கட்ட போறேன்.
ஆமா
நாராயணா கோவிந்தா, எந்த குறைபாடு இருந்தாலும் நான் கட்டும் போதெல்லாம் பகவானே பிடிச்சி கட்டுறான் பாரு இந்த படுபாவி.
ஆமா ஆமா
யாரும் கொஞ்சம் கூட நினைக்காதீங்க, என் குடும்பம் ரொம்ப கெட்டு போயிருக்கிறேன்.
ஆமா
கோவிந்தா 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 கோவிந்தான்னு பகவானை கூப்பிடுங்க. அந்த பகவானை பிடிச்சி கட்ட போறேன்.
சரி.
ஏ மாமா,
ஏய் சகாதேவா, ஏய் ஒரு வார்த்தைடா, நீ என்ன வந்து கேவலமா நினைக்கிற? ஏய், அவ என்ன எளிதமாக என்ன ஏய் உன்போது என்ன ஒன்றும் பண்ணாதே. அண்ணா மன்னவர் ஐவர்கள் பாதி ஆகுமோதான்.
மன்னவர் ஐவர்களில் மாவீரன் ஆகுமோதான். மாவீரன் ஆகுமோதான். என்ன வந்து ஒரு அம்மா கேவலமா என்ன ஏழமா நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்.
ஆண்டவர் மன்னவர் ஐவர் ராஜாக்களில் நீ ஒரு மாவீரனா? நீ ஆமா, பீமனை விட நீ பெரியவனா?
பெரிய ஆளா?
நீ அம்மா திறமையானவனா? அர்ஜுனை விட திறமையானவனா? என்ன நீ பிடிச்சு கட்டுவியா?
கட்டுவியா?
பார்க்கலாமா?
உன்னை கட்டிட்டு அந்த பணம் நீ நின்னு போ.
சரி கட்டு.
டேய், என்ன பிடிச்சு கட்டுவ?
சத்தியமா கட்டுவேன்.
டேய், அதை இப்படி சொல்லும் போது, அதை இப்படி சொல்லும் போது எனக்குள்ள தங்க இல்லை.
எனக்குள்ள
அட 16,000 உருவம் இந்த பரந்தாமன் நான் அளித்தேன்.
சகாதேவன் என்ன கட்டுறான்? சகாதேவன் என்ன கட்டுறான்? எங்க என்ன
அட எங்கிலும் சுத்தியானும் எனது மெலிந்தேன் யாரும்.
சகாதேவன் என்ன கட்டுறான்? என்ன கட்டுறான்னு
அட திறமையால் கட்டுவாயே, அட திறனை தகாதே. இந்த அம்மாவும் என்ன கட்டுறேன்னு சொன்னான்.
ஆமா,
நான் என்ன பண்ணிருக்கேன் தெரியுமா? 16,000 உருவம் ஏற்கனவே 10 அவதாரம் தான் எடுத்தேன்.
உருவம். ஆமா,
ஆனா இப்போ 16,000 கிருஷ்ணன் உருவம் பூரா வெளியே பூரா நின்னு இருக்கேன்.
உருவம் நிக்கிறான்.
இந்த உண்மையான கிருஷ்ணன், இந்த உண்மையான உருவம் நான் எங்க போயிருக்கேன் தெரியுமா?
உருவம்.
மூச்சு கூட விடாத நீ
மூச்சு விடலன்னா செத்துடுறான்.
பையா, நான் உண்மையை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டா காதை கடிச்சிட்டு போறான் அந்த அவங்ககிட்ட.
சொல்லு, காதை கடிச்சா ரத்தம் வரும்.
ஐயோ, கச்சோத்த மூட்டை எலி வச்சு கட்டின கதை.
எங்கேயும் சொல்ல மாட்டான்.
உண்மையான உருவம் எங்க?
ஆனா சொல்லுவோம் ஒரே ஒரு இடத்துல, ஏரி வேலை செய்யற இடத்துல. ஓ,
அந்த பொம்பளைங்க பூரா ஊடு ஊடா உட்காந்து சொல்லிட்டு வந்துருவாங்கடா.
அங்க சொல்லக்கூடாது.
பெரிய மூச்சு விடக்கூடாது.
மூச்சு விடல
10 நாளா மூச்சு விடக்கூடாது.
10 நாளா மூச்சு விடலன்னா எடுத்துட்டு போய் போச்சுருவான், பொழிச்சிருவான்.
16,000 உருவம் இந்த பூமியில அவதரித்திருக்கிறேன்.
சரி, ஆமா.
எங்க பார்த்தாலும் கிருஷ்ணன். அந்த உண்மையான இந்த கிருஷ்ணன் உருவம் அந்த என் மகங்கிற சகதேவன் அவன் தொண்டைக்கு உள்ள பூந்துக்கிறான். அப்ப என்ன மயில புடுவான்.
ஓ ஓ
எப்படி அவனுடைய உள்ளத்தில் தொண்டைக்குள்ள இதோ போய் அவன் உள்ள
கோவிந்தா நாராயணா திருவேங்கட மாமல்லை தெய்வமே, திருவேங்கட மாமல்லை தெய்வமே, என் ஜென்மவினை தீராய். ஹரிகோவிந்த நாராயணா இந்த அடியன் என்னை காராய். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ஞானக்கயத்தை கட்டினேன் கோவிந்தா, ஞானக்கயத்தை கட்டினேன்.
ஐயோ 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 ஐயோ.
ஞானக்கயத்தை
சகதேவோ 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 ஏ மச்சான் ஏ மச்சான் அட துண்ணியே துண்ணியே நானும் தந்தால் அவ துரத்தியே சகாதேவன் அவ என்னையும் பிடித்து கட்ட என்னையும் பிடித்து கட்ட இந்த எம்பெருமான் துடிக்கலானே.
மாமா மாமா
ஏ மைதுனா சகாதேவா அட அன்புள்ள சகாதேவா அட அந்நித செய்யாதப்பா அட எந்தனை விட்டு விடும் அட என்னோட மைத்துனா மச்சான் மச்சான் ஐயா கட்டின கட்டை விட சகாதேவா சகாதேவா கட்டின கட்டை
முடியாது முடியாது. முடியாது முடியாது.
நான் கொஞ்ச நேரம் முருகுன்னா உன் உயிர் போடும்.
ஏன் விருப்பமா?
என்ன ஓ
பார்த்தார் மாமன் நாராயணன் 16 தூணிலையும் 16,000 16 இல்ல 16,000 கிருஷ்ணாக அங்கங்கே சென்று ஏ சகாதேவ என்னை கட்டு, ஏ சகாதேவ என்னை கட்டு அப்படின்னு எங்க மாமன் 16,000 கிருஷ்ணா என்றார்.
16,000 கிருஷ்ணனாக சென்று நின்றார். கட்டு கட்டுனார் இருந்தார்.
நான் பார்த்தேன், எந்த கிருஷ்ணன் போய் போட முடியும்?
முடியாது.
ஒன்னா ரெண்டா?
இல்ல
நான் பார்த்தபோது என் ஞானத்தால் அறிந்தேன். என்னுடைய பிச்சிலே என்னுடைய உள்ளத்திலே மாமன் நாராயணன் இது இங்க ஒரு கிருஷ்ணன் இவனை முல்லை பிடிச்சி கட்டிட்டோம்னா
உன் தொண்டையிலே இருக்கிறார். இருக்கிறார். ஆமா.
ஏ மைத்துனா மைத்துனா
போதும், என் உயிர் போடும், என் உயிர் போடும்.
உயிர் முடியா முடியா.
ஏ மைத்துனா அட ஐயோ உயிர் போகுதே சகாதேவா ஐயோ உயிர் போகுதே.
ஐயோ உயிர் போகுதே
அந்நித செய்ய வேண்டாம் அன்புள்ள சகாதேவாயே அன்புள்ள சகாதேவா சகாதேவா ஐயோ உயிர் போகுறா.
மாமா.
ஏ மச்சான் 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 மச்சான்
விட்டுடு.
முடியாது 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 முடியாது.
ஏ அத்தமான ஏ அத்தமான ஏ நாம மாமனா ஏ அத்தமான
இப்பதான் தெரியுமா அத்தமாவனு?
இப்ப சொந்த பணங்க இல்லையா?
இப்ப இல்லையா சொத்த பழங்க? இதுக்கு என்ன மூக்கு எனக்கு இதுக்கு என்ன தெரியும்? இதை கூட்டு நம்ம கேட்கத்தா அஞ்சாலும் நாங்க கெடுத்தா இருந்தேன் நானு.
கேக்கட்டா?
ஏன் அத்தமாவனா, ஏன் அத்தமாவனா, அடுத்த வருஷம் நீ சோசி மாட்டுக்கு நான் பஞ்சாங்கம் வாங்கி தரேன் மச்சான்.
சரி,
மச்சான் மச்சான் மச்சான்.
சரி சித்த பிறந்துட்டோம்.
அது பஞ்சாங்கன்னா 1.5 லட்சம் ரூபாய்க்கு அந்தாண்ட விற்கிது.
நீ எனக்கு எதுவும் வாங்கி தர வேணாம்.
ஆமா
நான் சொல்லும்படியான வேலையை செய்தா போதும்.
ஏன் மச்சான், என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க ஜோசி கேட்க, அதை பூரா வாங்கிட்ட தள்ளி விடுற மச்சான், நீ சம்பாதிச்சு போச்சுக்க மச்சான்.
ஏ மாமா நாராயணா, ஆமா, நான் சொன்ன பிரகாரம் நீ பாரதங்கமரி ஆறு நீராக்கி அல்லத்தி சாம்பலாக்கி எங்க 5 பேரையும் சாவடிச்சுட்டு பத்திரி பாஞ்சாலி என் தேவியா இருக்கிற பாஞ்சாலியை சாவடிச்சுட்டு இந்த பூமி பாரத தீர்த்து உன் தங்கையா இருக்கிற அங்காள ஆதிபராசக்திக்காக உதரங்கால சாதித்து இந்த நாட்டையே குலோசாக்கி சாம்பலாக வந்தவன் நீ.
ஆமாம்
ஆமா,
அது எனக்கு தெரியும்.
மச்சான், நம்ம ரெண்டு பேரோட இருக்கட்டும் மச்சான், மூச்சு விடாத வெளியே. ஐயோ ஐயோ மச்சான் மச்சான் மச்சான், ஐயோ மச்சான் வேணாம் மச்சான் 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 வேணாம் மச்சான்.
என்ன முறுக்க
உன்னை விடமா விடுவேன் நானு.
நீ செத்துட்டே எனக்கு 1 லட்சம் மிச்சம். வாங்கின காசு பண்ணிக்கிட்டே நான் கொடுக்க போறது இல்லை. எல்லாம் முறிஞ்சு சாவு.
இந்த ஊர் கூட்டு முடிஞ்சா அந்த கம்பெனிக்காரன் எனக்கு
சரி விடு.
ஏ மச்சுனா, என்ன இந்த கட்டா விட்டுடுற மச்சான், நீ என்ன சொல்ற கேக்குற மச்சான்.
நீ எனக்கு சோசியம் பார்த்து நீ பஞ்சாங்கம் வாங்கி தரவானா, நீ எனக்கு எதுவும் வாங்கி தரவானா? எனக்கு ஒரே ஒரு தாண்டா தண்ணி வேணாம். நான் சொல்றதை செய்யணும்.
உனக்கு பொண்ணு வேணும்னா கூட கல்யாணம் பண்ணி வைக்கிற மச்சான்.
என் கல்யாணம் எங்கோ
கெட்டிக்காரன் தங்கிட்டு ஒரு தடுமாறி கிடக்குற கட்டி வைக்கிற மச்சான்.
தடுமாறிட்டு கிடக்கு.
அந்த மாதிரி
மதுரா, என்ன முதல்ல இந்த கட்டா உரியா.
நான் சொல்றது வரையும் செய்யா.
என்ன முறுக்கு முறுக்கு அப்பதான் உயிர் போகும்.
முருகா, அதை வாங்கி நீ தான் முருகா ஒன்னா அங்கேயே தொங்க விட்டு முருகா.
கிண்டலு
போய்
ஐயோ, அப்ப என் பொண்டாட்டி போவானான்னு சொன்னாலும்
நானண்டா அப்புறம் ரெண்டு பொண்டாட்டியும் பாவம் அழுது போகாதுன்னு.
ஐயோ, அவன் என் சின்ன பொண்டாட்டி எதிர்பார்த்து நிற்பாளே
எத்தனை பேரை நீ சாவடிச்சாலும்,
உயிர் போகக்குள்ள சின்ன பொண்டாட்டி நான் போறது.
பதினெட்டாம் துருவடி சேனையை மடிச்சாலும், இந்த பாரத்தை நீ முடிச்சாலும், அம்மன் யாகேணிக்கு கூந்தலை முடிச்சாலும், நான் சொல்றது மட்டும் தெரியும்.
மச்சான். முத கட்ட அவுத்து விட்டு பேசு மச்சான். ஐயோ ஐயோ மச்சான்,
ஏய்,
முறுக்க முறுக்க
ஐயோ உயிர் போதியா, ஐயோ தொண்டை முறிக்கணும் போதியா, ஐயோ தொண்டை ஐயோ வெளியே விட்டுட்டு அப்புறம் என்ன ஒன்னாலும் பேசு, நீ நம்ம நின்று பேசு.
அதை வாங்கி தான் முருகன்டா நீ.
அப்பா உயிர் இருக்குதா?
இங்க வா, இங்க வா, நீ நீ நீ
ஏப்பா உயிர் இருக்குதா?
உயிர் இருக்கிறதோடு தான் பேசுறேன்.
திருட்டு கடை முதல்ல சத்தியம்.
செத்துட்டு இருந்தா எப்படி பேசுவ?
நான் எதை கேட்டாலும் செய்யறேன். நீ என்ன மச்சான் நான் என்ன சொன்னாலும் செய்யறேன் அப்படின்னு முதல்ல சத்தியம்.
அப்படின்னு சத்தியம்.
மச்சான், ஹயாவரி பூமாதேவி மேல சத்தியமா உனக்கு சந்தேகம் இருந்தா இந்த பொதுக்குள்ள உதவாத போடு மச்சான், சத்தியமா மச்சான் உதவாத போடு. நீ என்ன சொல்றியா?
பூரா ஆட்டக்காரனும் என் மேல சத்தியம் பண்ணுங்க.
இந்த இடத்துல போய் வேற ஆட்டம் பார்க்கணும், தலைமையில வச்சா பட்டை கட்டுவாங்களா பாவம்.
என்ன
உன் மேல சத்தியம் எந்த கைதுக்காக போகுது?
இது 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 பண்ணு
மைத்துனா,
இதுல பண்ணு.
ஓ
இந்த ஆகாவளி பூமாதேவி சத்தியமா?
சாட்சியாக
ஆமா, அந்த தேவர்கள் சத்தியமாக நீ என்ன சொன்னாலும் நான் தடை இல்லாமல் கேட்கிறேன்.
சாட்சியாக
ஆனா வெளியே வேற இடத்த போய் எங்க மாமனை நான் கட்டிவிட்டேன், இரு கட்டிட்டேன், எங்க மாமன் செத்துட்டு பாரு, என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு, வெளியே மூச்சு விடாத.
ஆ
நான் கேட்கறத முத கொடு. சத்தியமா நான் வேற யாருக்கையும் இங்க நடந்த சமாச்சாரத்தை நான் குடி கட்டுறதை வேற யாருக்கும் சொல்ல.
நம்ம ரெண்டு பேர் தகவலாக தான் இருக்கணும்.
இது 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 சத்தியம்.
சத்தியம் மச்சான், நீ என்ன சொல்ற கேக்குற மச்சான், சத்தியம் மச்சான் என்ன கேக்குற கேளு.
எத்தனை கோழி அரக்கர்கள் மாண்டாலும், எத்தனை சேனை மடிந்தாலும், என்ன பண்ணாலும் நீ என்ன பண்ணி.
சரி
ஆனா எங்க 5 பேருக்கும் நாங்க 5 தலை பாம்பு, 5 தலை நாகம், ஒரே ஒரு தலையை நீ உடச்சிட்டா இந்த 5 தலையும் கீழே நட்டுக்கும்.
சரி சரி.
தர்ம சத்தா வீம சத்துருவான், வீம சத்தா அர்ஜுன சத்துருவான், அர்ஜுன சத்தா நகுல சத்துருவான். அந்த 5 பேரும் காளி.
சரி,
5 பேருக்கும் ஒரே ஒரு எள்ளு கூட காயப்படக்கூடாது.
இதானே இதுதானே
ஓ
முறுக்கிடுவான் முறுக்கிடுவான்
நான் சத்தியம் பண்றேன். ஐயா ஏயா முருகர் அடிக்கடி அடிக்கடி பயங்காட்டுற.
முறுக்கிட்டு ஓடினாதான் வேலை நடக்கும்.
எங்க 5 பேருக்கும் எந்த விதமான குறைபாடு நேராமல் இந்த பாரத்தை நீ நடத்து. உன் தங்கச்சி கூந்த முடியும்.
சரி மச்சான் சரி.
எங்க 5 பேரோட
ஹை, நமக்கு இவனும் இந்த அம்மாவனும் ஒரு சான்ஸ் வைக்கிறான்.
ஓ ஆமா ஆமா.
இவன் என்ன கேக்குறான், எங்க 5 பேருக்கு மட்டும் எந்த குறையும் வரக்கூடாது.
ஆ ஆ
யாரும் இன்னும் கும்பலா கேட்காத விட்டான் பாரு, அது ஒரு புண்ணியம்.
அது சரி.
என் பொண்டாட்டி என் புள்ள இவங்களுக்கெல்லாம் வரக்கூடாது கேட்காத போனா பாரு, மீதி பூரா தீர்த்து கட்டி போடுறான்.
ஆ என்ன அது நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? ஆ
இது ஒண்ணு போறாதா நமக்கு எப்படி?
யோ யோ
போ போ போ.
ஏன் வைக்கிறேன்
5 பேரே கெதியே என்று வந்தாலே யாகஜாலி பத்னி பாஞ்சாலி எங்க அம்மா, என் தேவியா இருக்கிற பாஞ்சாலி, நாங்க 6 பேருக்கும் எந்த விதமான குறைபாடு இல்லாம உயிரே போகக்கூடாது, நாங்க சாகக்கூடாது. ஒரு வேளை நாங்க சாகணும்னு வச்சுக்கலாம் இங்க வா தம்பி டேய்,
இருந்தால்
ஓ ஆ ஆ
அப்படி ஒரு வேளை நாங்க 5 பேர் என் மனைவி நாங்க சாகணும்னு வச்சுக்க, எங்களை எடுத்து போய் நாங்க செத்துட்டோம் அப்படியே வச்சுக்கோ.
ஆ ஆ
நீ இருக்கணும் உயிரோட. நீ எடுத்துக்கொண்டு போய் எங்களை சுடுகாடு கொட்டு கூடாது.
ஆ
கொளுத்துற இடம் உன் கை உள்ளாங்கையா இருக்கணும்.
ஆ ஆ
அப்படின்னு செத்துட்டான். இந்த 5 பேர்ல எங்களுக்கு கொல்லி பிச்சா இருக்கணும்.
ஓஹோ, உன் கை தான்
ஆமா, எங்களுக்கு சுடுகாட்டில் கொண்டாந்து உடைக்கிறாங்களே தோண்டி குடம், அது உன் தலையா இருக்கணும், தலையா இருக்கணும்.
இந்த தோண்டி ஆ கொல்லிக்கூடம் உன் தலை.
ஏன் தாலே வச்சுட்டாம நான் எப்படி குடும்பம் பண்றது?
இப்படிதான் நீ குடும்பத்தை பண்ணணும்.
இந்த மவன் எப்படி கேக்குறான் பாருடா.
இல்லைன்னா முறுக்கிடுவான்.
பொதுவா சொல்ல போனோம்னா நீ செத்தாதான் நான் சாகணும்.
ஆமா,
நாங்க 5 பேரும் பத்தினி யாகஜேடி பாஞ்சாலியும் நாங்க 6 பேரும் உயிரோட இருக்கணும். நீ மத்தவங்க எதை பண்ணிப்போ, நீ தூதுக்கு போன அப்புறம் எங்கன்னா நீ இது உண்மையா இருந்தா விடுவான், இல்லைன்னா
ஏய் என்னடா இது, நீ ஒரு நாள் உன் கூச்சா விட்ட மாட்டின்னு ஒட்ட வாங்கின்னு அவன் என்ன கேட்டாலும் குடிச்சிட்டு வந்த அப்படி கேக்குறான்டா என்ன?
இந்த 6 பேருக்கு
என் கூத்தியா வீட்டுல மாத்திக்கிட்டதெல்லாம் அந்த ஊர்ல கேட்டாங்க உன்ன.
நீ ஒரு நாள் லோல் அடிக்கல வெளியே வந்து தப்பி போச்சு தம்பரா முடியும்னு வெளியே வந்து சொன்னி இல்லையா கிட்ட?
ஆமா, அது என் பொண்டாட்டி ஆச்சுதியா.
எங்க 6 பேருக்கும் எந்த குறை ஒரே ஒரு எல்லாரும் கூட காயப்படக்கூடாது.
இதானே வேற ஒண்ணு இல்லையே.
இது மட்டும் பண்ணா போதும். அது போதும்.
ஏன் வைக்கிறோம் ஆகாயவாணி பூமாதேவி சத்தியமாக உங்கள் ஐவர் ராஜாக்களும் அதோ என் தங்கை பத்தினி பாஞ்சாலியும் இவர்கள் ஐவருக்கும் இந்த 6 பேருக்கும் ஒரு சின்ன தீங்கு கூட நேராமல் சத்தியமா பாதுகாக்கிறேன்.
செய்யறேன்.
ஆனால் மற்றவர் ஒருவரையும் விடு, இது சத்தியம்.
சத்தியம்.
நீ அப்புறம் போனா இல்ல போவாட்டா இல்ல நாட்டை வாங்கினா இல்ல வாங்காட்டா இல்ல நீ கூந்தல முடிச்சா இல்ல நீ முடியாட்டா போய் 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 போய்.
சரி, அந்த வயசு வந்துடுறேன். வந்துடலாமா?
சரிங்க, புறப்படு.
போகலாமா? பாண்டவர்கள் ஐவருக்காய், பாண்டவர்கள் ஐவருக்காய் பாகமதி பாண்டவர்கள் ஐவருக்காய் பாகமதி பங்குடனே தேடி போகுதே.
மச்சான்
இப்படியாக அப்படி வாழ்ந்த ஐவர் ராஜாக்களுக்காக நான் உறுதிமொழி பெற்றுக் கொண்டு அதோ பாவி துரியனிடத்தில் பாகங்கட்ட அத்தி நகரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ போறேன். ஆ இருக்கிறேன்.
இது இளந்தோப்பில் அமர்ந்திருக்கிறான்.
ஆ இருக்கா.
யாரு வர்றாங்க பார்க்கலாம்.